தன்னோட தாத்தாவோட பழைய காலத்து வீட்டுக்கே அர்ஜுனும் அவனோட ஃபேமிலியும் குடி வராங்க. அர்ஜுன் ஒரு சின்ன பையன்தான். அவனுக்கு அந்த வீட்டில் ஒரு ரூம் மட்டும் எப்பவுமே பூட்டியே இருக்கே அப்படின்னு ரொம்ப கியூரியஸாக இருந்துச்சு. அது எப்படா திறந்து பார்க்கலாம் அப்படின்னு. பட் மற்ற எல்லாருமே வேண்டாம், அது ஃபுல்லாக பழைய ஜாமானா போட்டு பூட்டி வச்சிருக்கோம், அந்த பக்கம் நீ போகாத அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒவ்வொரு நாளும் அவனுக்கு ஆசையா இருந்துச்சே தவிர சரி எப்ப என்ன அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் அவன் கடத்திட்டு போய் கிட்டத்தட்ட பல வருஷங்கள் ஆயிடுச்சு. அவன் அந்த ரூமை திறந்தே பார்க்கல. இவ்வளோ ஆர்வம் இருந்தும் அவன் திறந்து பார்க்காம தள்ளி போட்டுட்டு இருந்தான். பட் ஒரு நாள் மழை வந்த காரணத்தினால நிறைய இடங்கள் ஒழுகுனதுனால அந்த ரூம்குள்ள எந்த சத்தமும் இல்லை, எந்த நீர் கசிவும் இல்லை. ஸோ நம்ம அந்த ரூம்குள்ளே போயிடலாம்னு சொல்லி இவனா கதவை திறந்து உள்ள போகும்போது அவ்வளோ ஒற்ற தூசி எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு போய் பார்த்தா பல பொக்கிஷங்கள் இருந்துச்சான் அந்த ரூம்ல. அவங்க தாத்தாவோட கண்டுபிடிப்புகள், அவங்க எழுதின புத்தகங்கள்னு இவனோட வளர்ச்சிக்கு நிறைய தேவைப்படுற அளவுக்கு அத்தனை விதமான விஷயங்கள் அந்த ரூம்ல புதஞ்சு கிடந்திருக்கு. முதல்ல அவன் பார்த்திருந்தா அதை பயன்படுத்தி என்னைக்கோ முன்னுக்கு வந்திருக்கலாம். இன்னைக்கு இவ்வளோ லேட்டா அவன் கைக்கு கிடைச்சிருக்கு. இருந்தாலும் அவனுக்கு ரொம்பவே உபயோகமா இருக்குங்கிறத அவன் தெரிஞ்சுக்கிட்டான். இத்தனை நாள் தவற விட்டுட்டோமேனு வருத்தப்படவும் செஞ்சான். நமக்குமே இந்த விஷயம் புரிய மாட்டேங்குது தானே. The magic you are looking for is in the work you are avoiding. நாம் தவிர்த்து வைக்கும் வேலையில்தான் நாம் தேடிக்கொண்டிருக்கும் மாயை ஒளிந்திருக்கும். ஸோ எப்பவுமே எந்த விஷயத்தையும் தள்ளி போடவும் செய்யாதீங்க, தவிர்க்கவும் செய்யாதீங்க. நம்ம மனசுக்கு ஒரு விஷயம் தோணுதுனாலே அது சரியா தான் இருக்கும். அப்படி சரியான விஷயம்னு உறுதியா தெரிஞ்சதுன்னா இமீடியட்டா செஞ்சிருங்க, தள்ளி போடாதீங்க. காலம் தாமதிக்க தாமதிக்க நமக்கு நடக்க இருக்க நல்ல விஷயமும் தாமதமாக தான் போய்கிட்டு இருக்கும். எப்பவுமே today is difficult, tomorrow is much more difficult, but day after tomorrow is beautiful. ஆனால் மோஸ்ட் பீப்புள் டை டுமாரோ. ஏன்? ரொம்ப கஷ்டத்தை தாங்கிறது இல்லை, அதை தாங்குற பொறுமையும் இல்லை, அதை தாண்டி வரணுங்கிற எண்ணமும் இல்லை. எதிர்பார்க்கறதெல்லாம் இமீடியட்டாக கிடைச்சிடணுங்கிற அவசரம். எப்படி கிடைக்கும்? சைக்கிள் வீல சுத்தின உடனே பெரிய ஆளாகிறதுக்கு நம்ம என்ன சினிமா ஹீரோவா? சினிமால வர்ற ஹீரோவா இருந்தாலும் சினிமாக்குள்ள மட்டும்தான் இமீடியட் ஹீரோ. வாழ்க்கையில அவங்க கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்ததுனால தான் இன்னைக்கு ரியல் ஹீரோ. நம்ம ஹீரோ சொன்ன மாதிரி தாங்க, கஷ்டப்படாம எதுவும் கிடைக்காது, கஷ்டப்படாம கிடைக்கிற எதுவும் நிலைக்காது. நமக்கு தோல்வி எதனால வருது தெரியுமா? நமக்கு வர்ற பிரச்சனைகள்னால இல்ல, நமக்கு வர்ற பிரச்சனைகளை கண்டு நீங்க விலகி ஓடுறதுனால தான். துணிஞ்சு ஃபேஸ் பண்ணுங்க. சொல்யூஷன் இல்லாத ப்ராப்ளம்னு எதுவுமே இல்லை. தனியா போராடுறோமே வெற்றி கிடைக்குமான்னு பயப்படுறீங்களா? நீங்க தனியா போராடுறதே ஒரு வெற்றி தான். Every problem has its own solutions. மற்றவங்களோட குறைகளை பேசுறதுக்கோ மற்றவங்களை பத்தின புரணி பேசுறதுக்கோ எனக்கு நேரமே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு உங்களோட சுய முன்னேற்றத்துக்காக நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணீங்கனாலே நீங்க முன்னுக்கு வந்துடலாம். நம்பிக்கை உள்ளவன் நீருக்குள்ள மூழ்கி இருந்தாலும் சுவாசிக்க முடியும். அதே நம்பிக்கை இல்லாதவன் வெளியிலே இருந்தாலும் அவனுக்கு மூச்சு திணறும். நம்பிக்கையோட செயல்படுங்க, நினைச்சதை நடத்தி காட்டுங்க. எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், நம்ம பாரதி சொன்ன மாதிரி. ஓகேவா? So meet you in next video. Thanks for வாட்சிங்.